இனிய வணக்கம். உங்களுடன் உங்கள் Sky tech. நாம் இன்றைக்கி பட்டி கலக்கிற மிஷினை ஆர்மேச்சர் எப்படி மாற்றுறது அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். இது கவனமாக பார்க்க வேண்டியது பெயிண்டருங்களும். இந்த மிஷின் பார்த்திங்கன்னா ஒரு 3 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். கஸ்டமர்கிட்ட வாங்கிட்டு ஓடலைன்னு சொல்லிட்டு எடுத்து வந்து கொடுத்தாங்க. இதை உள்ளே கழட்டி எடுக்கும்போது உள்ளே வந்து கார்பன் ப்ரஷ்ஷை லாக் பண்ணுற என் கேப் வரும். அந்த கேப்புடைய 2 பீஸ் உள்ளே இருந்தது. உள்ளே இருந்ததால் ஆர்மேச்சர் வந்து டேமேஜ். வழக்கம் போல் கார்பன் ப்ரஷ்ஷை ரிமூவ் பண்ணி வெளியே எடுத்த உடனே ஃப்ரண்ட்டில் ஒரு 4 ஸ்க்ரூ இருக்கும். இந்த ஸ்க்ரூவை கழட்டி எடுத்தோன்னா ஃப்ரண்ட்டு கேப்பு ஆர்மேச்சரை அழகாக உருவி வெளியே எடுத்துடலாம். ரொம்ப ஈஸியாகவே எடுத்துடலாம். இது வந்து மெயின்டெனன்ஸும் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா பெருசாலாம் ஓட போகிறது கிடையாது. அதனால் வந்து இது மெயின்டெனன்ஸும் ரொம்ப கம்மி. இப்போ பாருங்கள், உருவி எடுத்துட்டோம். லைட்டாக ஷேக் பண்ணி எடுத்தால் ஆர்மேச்சரும் வெளியே வந்துடும். இந்த பீஸ் உள்ளே இருந்தது. இந்த பீஸ் உள்ளே இருந்ததால் ஆர்மேச்சரில் கம்பி கட் ஆகிடுச்சு. இது ஏஷியன் கம்பெனி. இது ஏஷியன் கம்பெனியில் நம்ம மெட்டீரியல் வாங்கும்போது பாயிண்ட்டுன்னு எழுதுவாங்க. அந்த பாயிண்ட்டுக்கு வந்து நம்ம வேணுன்ற பொருளை ஏஷியனில் இருக்கிற பொருளை நம்ம வாங்கிக்கலாம். மிஷினுடைய குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் எந்த குறையும் சொல்லக்கூடாது. நல்லா அருமையாக இருக்கும். பாடி குவாலிட்டியிலே இருந்து உள்ள க்ரீஸ் அப்ளை பண்ணியிருக்கிறது கூட நல்லா தான் அப்ளை பண்ணியிருப்பாங்க. ஏன்னா எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா க்ரீஸ் அப்ளை பண்ணுறதுல வந்து கஞ்சதானம் பண்ணுவாங்க. இதில் வந்து க்ரீஸ் அப்ளை பண்ணுறதுல கூட பக்காவாக தான் பண்ணியிருக்காங்க. என்ன ஸ்பேர் பார்ட்ஸுன்ற ஒரு விஷயத்தில் அவங்க கோட்டை விட்டுட்டாங்கன்னு சொல்லலாம். இந்த மிஷினை வந்து நான் 1வது மாதம் என்கிட்ட கொடுத்தாங்க. இப்போ தான் நான் ரெடி பண்ணி கையில் கொடுத்துருக்கேன். அது கூட ஆர்மேச்சர் பார்த்தீங்கன்னா இரும்பு கடையிலேருந்து மிஷினை வாங்கி அதிலேருந்து தான் ஆர்மேச்சரை எடுத்து இவங்க கையில் நான் கொடுத்துருக்கேன். ஓடலைன்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. ஆர்மேச்சர் நல்லா இருந்தது. ஓகே, அந்த ஆர்மேச்சர் எடுத்து இந்த மிஷினுக்கு நான் போட்டிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா அந்த பீஸ் அடித்ததில் கம்பி வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 இடத்துல கட் ஆகிடுச்சு. சரி, ஒரு இடம் அப்படின்னா கூட சரி ஓகே சால்ட்ரு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துடலாம். மேல் சைடும் கட்டு, கீழ் சைடும் கட்டு. ஸோ அதனால் எடுக்க முடியல. அதனால் இது ஆர்மேச்சர் மாற்றணும்னு சொல்லிட்டு முடிவெடுத்தாச்சு. இது வந்து உங்களுக்கு கிளியராக கேமராவில் வந்து கவர் ஆகிக்க வாய்ப்பு இல்லை. இப்போது நம்ம பழைய ஆர்மேச்சர் வந்து இரும்பு கடையிலேருந்து எடுத்தது இருக்குது. இப்போ அதுக்கு வந்து க்ரீஸ் அப்ளை பண்ணிக்கலாம். பேரிங் நல்லா தான் இருந்தது. ஏன்னா இது வந்து பெருசாக என்ன தான் யூஸ் பண்ணாலும் பெருசாலாம் யூசேஜ் இல்லை. பேரிங் போகிற அளவுக்குலாம் அவ்வளோ பெருசாலாம் யூஸ் பண்ண ஆகாது. அதனால் பேரிங் நல்லா தான் இருக்குது. ஸோ மேலேயும் கீழேயும் க்ரீஸ் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி மிஷின் வாங்கும்போது ஸ்பேர் கிடைக்குமான்ற ஒரு விஷயத்த நீங்கள் வாங்குகிற இடத்துல எந்த மிஷின் வாங்கினாலும் ஸ்பேர் கிடைக்குமான்ற ஒரு விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ண பிறகு மிஷினை வாங்க. மிஷின் ரேட்டு கூடவோ குறையவோ அது அப்பாற்பட்ட விஷயம். நம்ம கம்பெனி மிஷின் வாங்குகிறோமோ லோக்கல் மிஷின் வாங்குகிறோமோ அதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். ஸ்பேர் கிடைக்குதா, ஸ்பேர் கிடைச்சா அந்த மிஷினை வாங்குங்க. அப்படி இல்லைனா ஸ்பேர் கிடைக்கலனா அந்த மிஷினை வாங்குறது வேஸ்ட்டு, எந்த பிரயோஜனமும் கிடையாது. வாங்கி எடுத்து எங்கன்னா இரும்பு கல்லில் தான் போடணும்.
இதை பொறுத்த வரைக்கும் பட்டி கலக்கிற மிஷினில் ரொம்ப ஈஸியாக நீங்கள் வந்து ஆர்மேச்சரும் சரி, பேரிங்கும் சரி, கியரும் சரி ரொம்ப ஈஸியாக மாற்றிடலாம், சிம்பிளாக மாற்றிடலாம். இப்போ அந்த மிஷினை கிட்டத்தட்ட ஒரு 8 மாதத்துக்கு அப்புறம் நம்ம இப்போது பிரித்து ஓப்பன் பண்ணுறோம். க்ரீஸை வந்து எப்போ வழக்கம் போல் சொல்கிறது தான், க்ரீஸை பொறுத்த வரைக்கும் நல்ல க்ரீஸாக அப்ளை பண்ணுங்கள், நல்ல லைஃப் இருக்கும். சாதாரண க்ரீஸ் யூஸ் பண்ணாதீங்க. தேங்காய் எண்ணெயை லூப்ரிகேஷனுக்கு யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. இப்போ எடுத்துகிட்டு வந்த ஆர்மேச்சரை ஃப்ரண்ட் சைடில் சொருவிட்டேன். இப்படி எடுத்தும் நாம் வந்து மிஷினில் போட்டு லாக் பண்ணிக்கலாம். கியர் செட் ஆகிடுச்சு. ஏன்னா சேம் மிஷின்றதால அருமையாக செட் ஆகிடுச்சு. ஃப்ரண்ட் கேப்பில் சொருவிட்டு உள்ளே சொருவியும் நாம் அசம்பிள் பண்ணிக்கலாம். இல்லை உள்ளே பாடி உள்ளே போட்டுட்டு வேணும்னாலும் நாம் அசம்பிள் பண்ணிக்கலாம். நம்மளுடைய வசதி மட்டும்தான். எப்படி போட்டாலும் அழகாக அசம்பிள் ஆகிடும், எந்தவித தொல்லையும் கொடுக்காது. அது இல்லாமல் இந்த மிஷினுடைய பில்ட் குவாலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கும். பாடியில் இருந்து ஸோ எல்லா வகையிலையுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் வந்து எந்த குறையும் சொல்கிற அளவுக்குலாம் இருக்கவே இருக்காது. இப்போ போட்டு ஜஸ்ட் வேணும்னா தேவைன்னா 2 தட்டு தட்டிக்கலாம், அது கூட தேவையில்ல, அழகாகவே உட்காந்துரும். எப்பயுமே கொஞ்சம் முன்ன பின்ன எங்கன்னா உட்காராமல் இருந்தேன்னா அதுக்காக சும்மா லைட்டாக தட்டிக்கிறேன். தட்டுறது கூட பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஸ்லோவாக தட்டியிருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். கிரீஸை பாருங்கள், குறவு இல்லாமல் அடித்து வச்சுருக்காங்க, நல்லா தான் அடிச்சிருக்காங்க. நம்ம அதே கிரீஸு, ஏன்னா அதில் அவ்வளோதான் பிடிக்கும் அந்த கப்புள்ள, அந்த கிரீஸை நம்ம இந்த சைடும் அப்ளை பண்ணிப்போம். இதிலலாம் வந்து பார்த்திங்கன்னா பெருசாலாம் கியர் தேயறதுக்கெலாம் வாய்ப்பு இல்லை. கியருக்கு கீழே வந்து புஷ்ஷு இருக்கும், அந்த புஷ்ஷு மட்டும் தேஞ்சிரும். அந்த புஷ்ஷு தேஞ்சிச்சுனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த புஷ்ஷை கழட்டி எடுத்துகிட்டு 26 ஆமர் ட்ரில்லுடைய நீடில் பேரிங் வரும், அது கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அது கரெக்டாக அந்த இடத்துக்கு செட் ஆகும், அதை போட்டு அடிச்சிடலாம். இப்போ நம்ம ஃப்ரண்ட்டு எண்ட் கேப்பை வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறோம். க்ளோஸ் பண்ணிட்டு ஸ்க்ரூவை டைட் வச்சிடலாம். கை கிரீஸாக இருந்ததால் கையில் என்னால் சுற்ற முடியல. ஸோ அதுக்காக கட்டிங் பிளேயர் வச்சு சுற்றி பார்த்தோம். என் கேப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஸ்க்ரூவை ஈவனாக டைட் வைங்க. வழக்கம் போல் ஆப்போசிட் ஆப்போசிட்டு ஈவனாக டைட் வச்சிங்கன்னா வேலை முடிஞ்சது. அப்புறம் ப்ரஷ்ஷை போட்டோமா ஆன் பண்ணோமா ஓட ஆரம்பிச்சிடும். எப்போ மிஷினை வாங்கினாலும் ஸ்பேர் கிளியராக கிடைக்குதான்ற ஒரு விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ண பிறகு அது எந்த மிஷினாக இருந்தாலும் வாங்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ முக்கியமாக பெயிண்டருக்காக தான் போட்டேன்.
ஏன்னா வாங்கிட்டு அந்த மிஷின் ஒரு சின்ன கம்ப்ளைண்ட்டில் ஓடலை, ஸ்பேர் கிடைக்கல அப்படின்னா யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. இதே ஆர்மேச்சரை வைன் பண்ணி போட்டிருக்கலாம். சரி, வேலை அதிகமாக இருந்தாலும் நான் வைன் பண்ணி போடலை. எல்லாருமே ஆர்மேச்சர் வைன் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இல்லை, ஒரு சிலர் தான் பண்ணுவாங்க. அதனால் நான் வைன் பண்ணி பண்ணுறதா இருந்தால் போட்டிருக்கலாம், பட் நான் போடலை, அதுதான் உண்மை. இப்போது கார்பன் ப்ரஷ்ஷை மாட்டிக்கலாம். கார்பன் ப்ரஷ்ஷை போட்டுட்டோம் அப்படின்னா பவர் சப்ளை ஆன் பண்ணி நாம் செக் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம வந்து அவங்கள குறை சொல்லணுன்றதுக்காக இல்லை, இது ஒரு விழிப்புணர்வாக எடுத்துங்க. கேளுங்க, ஸ்பேர் கிடைக்குதான்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம அவங்கள குறை சொல்லியோ இல்லை கிடைக்கலன்றது அவங்களுக்கு இதனால் தெரிஞ்சுது அப்படின்னா அவங்க ஸ்பேருக்கு வழி பண்ணுவாங்க. அந்த ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் இந்த வீடியோ. எப்பவுமே நம்ம வழக்கம் போல் சீரீஸில் செக் பண்ணலன்னா தூக்கம் வராது. பார்த்துட்டு பவர் சப்ளை போட்டு ஆன் பண்ணோம்னா பின்னாடி பாருங்கள் ஆர்க் ஆகுது. ஸோ ப்ரஷ் வந்து சரியாக கனெக்ட் ஆகலை. ஸோ நம்மக்கிட்ட இருந்த ப்ரஷ்ஷை எடுத்து சொல்லுமா லைட்டாக தேய்க்கிற மாதிரி இருந்தது. ஜஸ்ட் கொஞ்சம் அதை தேய்ச்சிட்டு ப்ரஷ்ஷை போட்டோம். ஓகே, மிஷின் கிளியர் ஆகிடுச்சு. ப்ரஷ்ஷை வந்து கட் ஆஃப் மிஷின் ப்ரஷ்ஷு நம்மகிட்ட இருந்தது. ஸோ அதுலேருந்து தான் எடுத்து போட்டிருக்கோம். அவ்வளோதான். இது பண்ணுறது ரொம்ப ஈஸியான வேலை. சும்மா சிம்பிளாக வீட்லேயே பண்ணிக்கலாம். ஒன்றும் பெருசாலாம் பொருள் தேவைப்படாது. பாருங்கள், கிளியர் நல்லா தான் ஓடுது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.